Hello friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பர் சமோசா sheets வந்து எப்படி ஈஸியாக வீட்டிலேயே சூப்பராக பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பவுலில் 2 கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கலாம். கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு வரணும். அப்போ தான் மாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா மாவு மேலே தேய்ச்சி ஒரு அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி ஒரு நல்ல உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பவுலில் மைதா மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு உருண்டையை எடுத்து அதை மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி நல்லா நீளமாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டாக தேய்க்கக்கூடாது, நல்ல லென்த்தாக வர்ற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த சமோசா sheets வந்து ரொம்ப திக்காக இருக்கவே கூடாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சமோசா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.